பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள்.
வீரமுனை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு 35 ஆண்டுகள் கடந்தும் நீதி மறுக்கப்பட்ட நிலையில் 12/8/2025 செவ்வாய்க்கிழமை மாலை ஆலய பூசையுடன் ஆரம்பமானது. அம்பாறை மாவட்டத்தில் 35 ஆண்டுகளுக்கு முன் நடந்தேறிய வீரமுனை படுகொலை நினைவேந்தலானது வீரமுனை ஸ்ரீ சிந்தையாத்திரை பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து மங்கள விளக்கேற்றல் ஏற்றி வைக்கப்பட்டு 2 நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் படுகொலை செய்யப்பட்டவர்கள் ஞாபகார்த்த தூபியில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதை தொடர்ந்து ஆலய வளாகத்தில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. வீரமுனை படுகொலை 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி கிழக்கிலங்கை அம்பாறை மாவட்டத்தில் வீரமுனை எனும் கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வை குறிக்கும். குறித்த படுகொலை செய்யப்பட்ட நாளின் 35ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். சம்மாந்துறை பிரதேசத்தில் நிகழ்ந்த இனவன் செயல் காரணமாக வீரமுனையும் அதன் சுற்றுவட்ட கிராமங்களான வீரச்சோலை, மல்லிகைத்தீவு, மல்வத்தி, வளத்தாப்பட்டி, சொரைக்கல் முனை, அம்பாறை பகுதிகளைச் சேர்ந்த பல நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் குழந்தைகளுடன் வீரமுனை சிந்தையாத்திரை பிள்ளையார் கோவில் வளவினுள்ளும் வீரமுனை ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலை வளவினுள்ளும் 1990களில் தஞ்சம் புகுந்திருந்தனர். இக்காலகட்டத்தில் ஆகஸ்ட் 12ஆம் நாளன்று முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ராணுவத்தின் துணையுடன் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக பதிவுகள் பல உள்ளன. இதன்போது 400க்கும் அதிகமான தமிழ் மக்களை சுட்டும் வெட்டியும் தாக்கினர். இவர்களில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 55 தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். அதிகமானோர் படுகாயமுற்றனர். அவ்வேளையில் கடத்தப்பட்டோர் பற்றி எவ்வித தகவலும் இதுவரையில் இல்லை. இவ்வாறு படுகொலை நடந்து அதில் படுகாயமடைந்தவர்கள் அம்பாறை உட்பட பல வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போது அவர்களும் அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். 1990ஆம் ஆண்டு வீரமுனை மக்கள் முற்றாக அங்கிருந்து துரத்தப்பட்டு அக்கிராமத்தினை அபகரிக்க மேற்கொண்ட முயற்சி அன்றைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கோவிந்தன் கருணாகரத்தின் முயற்சியால் தடுத்து நிறுத்தப்பட்டு வீரமுனை மக்கள் மீள குடியேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் அம்பாறை மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத், யானமுத்து ஸ்ரீநேசன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம், காரைதீவு பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன், நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளர் இந்திரன் ரூபசாந்தன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணியின் செயலாளரும் கல்முனை தொகுதி இணைப்பாளருமான அருள் நிதான்சன், சிவில் சமூக செயற்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு செயலாளர் காந்தன், காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல் உட்பட ஆலய நிர்வாக குழுவினர், விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள், படுகொலையானவர்களின் உறவுகள் என பலர் கலந்து கொண்டனர். அத்துடன் இவ்வஞ்சலி செலுத்திய நிகழ்வில் சம்மாந்துறை போலீசார் பிரசன்னமாகி பாதுகாப்பினை வழங்கியிருந்தமை அவதானிக்க முடிந்தது.
பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள்.
எடுத்த கவசம் சொன்னால் சஞ்சலம் என்பது. உங்களை பதவி காத்து தலையுடன் கோலம் அளிக்கும்.
தேவதாப்யோ நம ஆத்மாய நம ஓம். ஆத்மா தேவதம் ஆத்மகர்த்தாய நம ஆத்மரூபாய நம மகாப்யோ நம ஓம். ஸ்ரீயம்பகேஸ்வராய நம ஓம். மகா ஆத்மகால.
பொதுமக்களை நினைவு கூறுகின்ற இந்த நினைவு நிகழ்வு இப்போது இடம்பெற இருக்கின்றது. எமது ஸ்ரீ சிந்தையா திருப்பிள்ளையார் ஆலயத்திலே பூசை இடம்பெற்று முடிவுற்றது. இப்பொழுது இந்த 35 வருட அந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட நினைவு தினத்தை முன்னிட்டு அமைக்கப்பட்ட நினைவு தூணுக்கு இப்பொழுது தீபஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் முதலாவது தீபத்தினை ஏற்றி வைக்குமாறு எமது ஸ்ரீ சிந்தையா திருப்பிள்ளையார் ஆலய பிரதம குழு நன்றி. தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கவிஞரன் கோடீஸ்வரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக அவருக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஞானமுத்து சுரேசர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் கௌரவ இளைய தம்பி செல்வாசூர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து காரதீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் கௌரவ பாஸ்கரர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நாயகரி பிரதேச சபையினுடைய தவிசாளர் கௌரவ பூமசாங்கர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எமது சம்பாதிர பிரதேச சபையினுடைய பிரதேச சபை உறுப்பினர் கௌரவ சதானந்தம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அடுத்து தாயக செயலணியுடைய இணைப்பாளர் செல்வகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் அடுத்த சூழலினை ஏற்றுவதற்காக.
அதனைத் தொடர்ந்து காடுமுறை பிரதேச சபையுடைய முன்னாள் தவிசாளர் திரு வேசர் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கும் இந்த நிலையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து சமாஜ பிரதேச பிரதேச உறுப்பினர் சாரதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எமது சமாஜ கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் திரு பேனா பரமசாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு இந்த நிலையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எமது வீரமடேஸ்வரி சிங்காரத்தினுடைய ஆலயத்தினுடைய செயலாளர் பிரமிதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு இந்த நிலையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சின்ன நிர்வாகி அன்போடு அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து இலங்கை தமிழக கட்சியினுடைய இளைஞர் அணி சார்பாக நிதாசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு இந்த நிலையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய செயலாளர் காந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சமூக செயற்பாட்டாளர் தாவண்ணா பிரேம்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சமூக செயற்பாட்டாளர் திரு கே தியாகராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தர்சனாத் அதிபர் அடுத்து திரு எஸ் சந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக. சமூக செயற்பாட்டாளர் பிரகாஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக.
அவருக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த திரு அருமேசன் ஆசை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு இந்த வேளையில் நன்றி. பிரகாஷ் GS அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக நிசாந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உறவுகளின் குடும்ப சார்பாக நாம் இனப்படுகொலையின் போது குடும்ப உறவுகளை பறிகொடுத்த அந்த உறவுகள் இப்பொழுது அந்த இறந்தவர்களின் ஆத்மா சாந்திக்காக இப்பொழுது அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. விஜயராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உறவுகளின் குடும்ப சார்பாக வேறு யாரோ வருகின்றால் அவர்களுக்கு இந்த நிகழ்வில் இணைந்து கொள்ளுமாறு நாம் அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். படுகொலை செய்யப்பட்டு உயிர் நீத்த உறவுகளின் ஆத்மா சாந்திக்காக இன்றைய நிகழ்வு வருகின்ற அனைவரும் 2 நிமிடம் அகவணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டியிருக்கிறோம். நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. எனவே அதில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு.
பட்டிருந்தன. ஏன் இன்னும் மக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை? அதற்கு எங்களுடைய அரசியல் தலைமைகளும் சில காரணங்களுக்கு இவ்விடத்தில் பாதுகாப்பு அமைச்சர் இருக்கவில்லையா? பாதுகாப்பினுடைய செயலாளர் இருக்கவில்லையா?
அவனை லைக்குக்காண்டி தான் இதில் போடுறோம். வேற ஒன்றும் இல்லை அவனுக்கு.